ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான தக்காளி சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பூண்டு நாலு பல் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் இப்போ பத்து டு பதினஞ்சு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. வரமிளகா ரெண்டு எடுத்திருக்கேங்க, அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாமே நல்லா வதக்கிக்கலாங்க. கலர் மாறி வரட்டும், அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாங்க. நாலு தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியை நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க, நீங்களும் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா சீக்கிரமாகவே தக்காளி வதங்கிரும், அதுக்காக தான் நான் முன்னாடியே சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு நாலு நிமிஷத்துலேன்னு பார்த்தா நல்லாவே வதங்கிருச்சுங்க. இந்த மாதிரி தக்காளி எந்த இடமே தெரியாமல் நல்லா வதங்கிருச்சு. கொத்தமல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி இலை போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதனால கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. கரைச்சிட்டு காமிக்கிறேங்க. இப்போ ஆறுனதுக்கப்புறம் சட்னி அரைச்சாச்சுங்க. அடுத்து நம்ம சட்னி தாளிச்சு எடுத்துக்கலாங்க. தாளிச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா தாளிச்சு எடுத்தாச்சுங்க. சூப்பரான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.